வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீத்தாப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சீத்தாப்பழம் ஒரு குறிப்பிட்ட பருவ காலத்தில், அதாவது ஒரு குறிப்பிட்ட சீசன் மட்டுமே கிடைக்கக்கூடிய பழம். ஸோ அந்த சீசனில் மட்டுமே இதை நம்ம எடுத்துக்கொண்டு அளவாக சாப்பிட்டு நலமான மருத்துவ நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. பழங்களில் தனிப்பட்ட சுவையும் மனமும் கொண்டது தான் சீத்தாப்பழம். அதனுடைய தோல், விதை, இலை, மரப்பட்டை என எல்லாமே மருத்துவ குணங்களை கொண்டது தான். உங்களுக்கு உடனடியாக உடலுக்கு ஆற்றல் வேணும், அந்த எனர்ஜி கிடைக்கணும்னா உடனே நீங்கள் சீத்தாப்பழம் சாப்பிட்டீங்கன்னா அது சாத்தியமாகும். ஏன்னா சீத்தாப்பழத்தில் குளுக்கோஸ், சுக்ரோஸ் இரண்டுமே நிறைந்திருக்கிறதால உடனடியாக உங்களுடைய உடலுக்கு எனர்ஜி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சீத்தாப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய வளமான உள்ள vitamin C, vitamin B complex, vitamin A, நார்சத்து, magnesium, calcium, potassium, இரும்புச்சத்து, புரதச்சத்து, இனிப்புச்சத்து, ஆரோக்கியமான கொழுப்புச்சத்து, இது எல்லாமே உங்களுக்கு பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்குது. அந்த மருத்துவ நன்மைகளை என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடுவதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். சீத்தாப்பழத்தில் அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் இருக்குது. இந்த இரண்டு சத்துக்களுமே ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ரெண்டு சத்துக்களும் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய அந்த விரிவாக்கத்தை இன்னும் இன்னும் வந்து ஊக்குவிக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம் உங்களுக்கு சீராயிட்டு உடல் உறுப்புகள் எங்கும் ரத்த ஓட்டம் சீரான அளவில் உங்களுக்கு பாய்ந்து கொண்டே இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இதய நோய் மற்றும் பக்கவாதத்தினுடைய அபாயத்தை கூட நீங்கள் குறைச்சிக்கலாம். ஏன்னா உங்களுடைய அந்த நரம்புகள் இறுக்கம் தென்படலை அப்படின்னா நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கும் சீரான அளவில் பாயும். அப்போ உங்களுக்கு மாரடைப்பு, பக்கவாதம் மட்டும் கிடையாது, மற்ற எந்த இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பிபி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இதயம் சார்ந்த பிரச்சனையும் வரும். ஸோ நீங்கள் தான் வந்து இந்த பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளணும். ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா மெக்னீசியம் உட்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு ரத்த அழுத்தம் வருவதற்கான ஆபத்தெல்லாம் குறைவாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உயர் ரத்த அழுத்தம், குறை ரத்த அழுத்தம், அதாவது ஹை பிபி, லோ பிபி எதுவாக இருந்தாலும் அனைவரும் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும்போது அந்த பிரச்சனைகள் விடுபட்டு விடலாம். செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது சீத்தாப்பழம். ஒரு கப் அளவில் இருக்கக்கூடிய சீத்தாப்பழ விழுதுல ஐந்து கிராம் அளவுக்கு நார் சத்து இருக்கு. சீத்தாப்பழத்துல நார் சத்தும் தாமிர சத்தும் சீராக இருக்கிறதால செரிமானத்திற்கு இது உதவிகரமாக இருக்கு. இதனால மலச்சிக்கல் பிரச்சனையும் வராமல் தடுக்கப்படும். சீத்தாப்பழம் குடல் இயக்கத்தை சீராக்கி குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை மேம்படுத்துது. சீ சீத்தாப்பழம் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதால செரிமானம் ஆகாமல் நம்மளுடைய உணவுகள் இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ நமக்கு அந்த பித்தம், வாந்தி, தலை சுற்றெல்லாம் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் நமக்கு சரி பண்ணிடும். உணவுகள் செரிச்சதுக்கு அப்புறம் அந்த செரித்த உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் வந்து வெளியேற்றும் போது ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, குறிப்பாக அந்த வய நமக்கு வந்து வயிற்று பொறுமல் ஏற்படுவது, வயிற்று உப்புசம் ஏற்படுவது, இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியதான் சீத்தாப்பழம். ஸோ ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே முறையாக பராமரித்துக் கொள்வதற்கு சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து ஹெல்ப் பண்ணும். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கிறது காரணம் அது மனநிலையை சீராக்க உதவக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோப்பமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்ஸ், அதாவது மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய அந்த தூக்கத்தை வரவழைக்கக்கூடிய ஹார்மோன்களை வந்து பார்த்தோம்னா நமக்கு கொண்டு இருக்கு. ஸோ இதுக்கு வந்து விட்டமின் பி சிக்ஸ் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. அந்த விட்டமின் பி சிக்ஸ் வந்து சீத்தாப்பழம் தான் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா விட்டமின் மனநிலை கோளாறுகள், இப்போ விட்டமின் பி சிக்ஸ் வந்து உங்களுடைய அந்த மனநிலை கோளாறுகளுக்கு உதவக்கூடியதாக இருக்குது. விட்டமின் பி சிக்ஸ் வந்து மன அழுத்தத்தை குறைக்க செய்யும். இது குறித்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விட்டமின் பி சிக்ஸ் யார் ஒருத்தவங்களுக்கு கம்மியாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அந்த மனச்சோர்வெல்லாம் இன்னும் டபுள் மடங்கு ஆகிடும்ன்றது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த விட்டமினை நீங்கள் அதிகரிப்பு அதிகரிப்பதன் மூலமாக மனச்சோர்வு அபாயம் உங்களுக்கு குறைக்கப்படும். அதுக்கு சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் பி சிக்ஸ் தான் ஹெல்ப் பண்ணும். ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எதுவும் இல்லாமல் நீங்கள் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கிறதுக்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க உடல் எடையை வந்து எப்படியெல்லாம் ஆரோக்கியமான முறையில் குறைக்கலாமோ அதே போலவே ஆரோக்கியமாக உடல் எடையை எப்படியெல்லாம் அதிகரிக்கலாம் அப்படின்னு பார்க்கணும். இல்லைன்னா உங்களுடைய உடலில் அதிக கொழுப்புகள் சேர்ந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆகாமல் ஆரோக்கியமாக உங்களுடைய உடல் எடையை நீங்கள் அதிகரிக்கணும் அப்படின்னா சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதுதான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான பழமாக இருக்கும். அதில் அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, சரியான அளவில் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது, புரதங்கள் இருக்குது. சீத்தாப்பழத்தை நீங்கள் தேன் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆரோக்கியமாக உங்களுடைய உடல் எடையை அதிகரிக்க முடியும். பக்க விளைவுகளே இல்லாமல் கொழுப்புகள்லாம் சேராமல் கரெக்டான அளவில் உங்களுடைய தசைகள் வந்து வலுப்படுத்தப்பட்டு உடல் எடை வந்து கட்டுக்கோப்பான அளவுக்கு உங்களுக்கு வந்து இருக்கும். ஆஸ்துமாவை சரி செய்யக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் வந்து விட்டமின் பி சிக்ஸ் கொண்டு இருக்கு. இது மூச்சு குழாய் அழற்சியை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கு. ஆஸ்துமாவை தடுப்பதற்கு உதவிகரமாக இருக்கு. நுரையீரல் தொடர்பான சிக்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சீத்தாப்பழம் நன்மை தரும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து சீத்தாப்பழத்தில் இருக்கிறதால சளி பிடிக்குமோ அப்படின்னு நீங்க பயப்பட வேணாம். சீத்தாப்பழம் சளியை போக்கும். குளிர் காய்ச்சல் அந்த மாதிரி சமயங்கள்லாம் நீங்கள் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனைகளை வந்து குணப்படுத்திக் கொள்ளலாம். ஆஸ்துமா, காச நோய் கொண்டு இருக்கிறவங்க, சளி இருமல் தொந்தரவு கொண்டு இருக்கிறவங்க அவங்கெல்லாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது நுரையீரலில் இருக்கக்கூடிய கிருமிகள் அகற்றப்பட்டு ஒட்டுமொத்த சுவாச மண்டலமும் ஆரோக்கியமாக இருக்கும். சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு வந்து அகற்றப்படும். எலும்புகள் பலமடைவதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சீத்தாப்பழம் வந்து உடலுக்கு வலிமை கொடுக்கக்கூடியது, அது இதயத்திற்கும் பலம் கொடுக்கும். அது அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து சீத்தாப்பழத்தில் நிறைந்திருக்கிறதால எலும்பு, பற்கள், தசைகளை நமக்கு ஆரோக்கியப்படுத்தும். ஸோ எலும்பு பார்த்தீங்கன்னா இப்போ ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தாது. பற்களையும் வலுவாக வைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கால்சியம் சத்து கிடைக்கிறதால உங்களுடைய ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவதோ, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவதோ, பற்சொத்தை, பற்கள் இருக்கக்கூடிய இந்த எனாமல் லேயர் வந்து உங்களுக்கு தேய்ந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் உறுதியான பற்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தாடை எலும்பு அடர்த்தி மேம்படுத்தப்படும். அதே போல் தசைப்பிடிப்பு இருக்கிறவங்க அந்த தசைப்பிடிப்பை சரி பண்ணிட்டு தசை வளர்ச்சி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும் சீத்தாப்பழம் ஹெல்ப் பண்ணும். நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்களாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாமா வேணாமா அப்படின்ற ஒரு சந்தேகமே இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பார்ப்போம். சீத்தாப்பழம் வந்து குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் நிறைந்திருக்கும் அப்படின்றதால இதை சாப்பிட்ட உடனே நம்மளோட ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிச்சிரும் அப்படின்றத ஒரு பிரிவினர் வந்து குறிப்பிடுறாங்க.
இப்போ ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, சீத்தாப்பழம் வந்து கிளைசமிக் குறியீடு ஐம்பத்தி நாலு அப்படின்றதால நீரிழிவு இருக்கிறவங்களுக்கு இது நல்ல பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீரிழிவு இருக்கிறவங்களுக்கெல்லாம் லோ கிளைசமிக் உணவில் ஐம்பத்தைந்து மற்றும் அதற்கும் குறைவான அளவில் இருக்கக்கூடிய உணவுகளை தான் பரிந்துரைக்கணும். அப்போ சர்க்கரை நோயாளிகள் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். மேலும் இதில் இருக்கக்கூடிய நார் சத்தும் சீத்தாப்பழத்தில் இருக்கிறதால ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து உறிஞ்சப்படுவதை மெதுவாக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து நீரிழிவு நோய் இருந்து நீங்கள் சீத்தாப்பழத்தின் மீது அதிக பிரியம் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மருத்துவரை வந்து ஆலோசனை பெற்றுக்கொண்டு உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு தான் சீத்தாப்பழம். அதனால் நீங்கள் தாராளமாக சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அளவோடு சீத்தாப்பழத்தை சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க விடுபடக்கூடிய நன்மை வந்து அவங்களுக்கு கிடைக்கும். மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மூளை நரம்புகளுக்கு ரத்த ஓட்டத்தை பாய்ச்சும். ஸோ சுறுசுறுப்பாக மூளை நரம்புகள் ரத்த ஓட்டம் பாய்க்கும் போது செல்கள் வந்து மூளை செல்கள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு எதையும் நம்ம எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம், பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற மரபியல் சார்ந்த இந்த நரம்பு சார்ந்த நோய்கள் வயசானவர்களுக்கு ஒரு தடுக்கப்படும். மறதியெல்லாம் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கெல்லாம் சீத்தாப்பழம் நமக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். கண் பார்வையை மேம்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பாக கண்கள் சார்ந்த பிரச்சனை ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படுது, வயசாகக்கூடிய முதுமை காரணத்தால் ஏற்படுது, genetic reasons, phones, laptop use பண்ணுறது, இது மாதிரி பல காரணங்களால் ஏற்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு கண் பார்வைக்கு வேண்டிய விட்டமின் ஏ சத்து நமக்கு கொடுத்து கண் பார்வையை கூர்மைப்படுத்திட்டு மேலும் நமக்கு கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமலும் நமக்கு சீத்தாப்பழம் பாதுகாக்கும். ஸோ தொடர்ந்து இந்த நன்மைகளை நீங்கள் பெறணும் அப்படின்னா சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஆரோக்கியமான நன்மைகள் தொடர்ந்து கிடைத்து கொண்டு இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.